சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. சிவத்துக்கு ஈக்குவலான கடவுள் உலகத்தில் எங்கே தேடினாலும் கிடையாதுடா அப்படின்றார். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாரும் இல்லை. அதுக்கு ஈடானவங்க கூட இல்லையா. புவனம் கடந்த அன்று பொன்ஒளி மின்னும் தவச்சடை முடி தாமரையானே. உலகத்தில் கடவுளுன்னு சொல்கிறது ஒரே பொருள், சிவத்துக்கு ஈக்குவலான பொருளே உலகத்தில் எதுவுமே கிடையாது. அது ஒன்று தான் கடவுள். அதை தான் இந்த நடிகர் விஜய் அவங்க தாய் மாமன் வந்து வீட்டில் ஒரு பேட்டி எடுத்தார், ஆதி முதல் அந்தம் வரை எண்ணிட்டு. அந்த பேட்டியில் கடவுள்ன்றது எப்படி உருவாச்சு, அதை யார் உருவாக்குனது, அதுவாக உருவாச்சா, அது ஏற்கனவே இருந்ததா, இல்லை இப்போ உருவாச்சா அப்படின்றத ஒரு பேட்டி எடுத்தாங்க. அந்த சிவம் உருவானதை மட்டும் சொல்லவே 1.25 மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் சக்தியை சொல்லணும், அதுக்கப்புறம் விஷ்ணுவை சொல்லணும், அதுக்கப்புறம் பஞ்சபூதத்தை சொல்லணும். இந்த பஞ்சபூதம் சேர்ந்து தான் நம்மளெல்லாம் உருவாக்குச்சு. நம்மளை கடவுளே எந்த கடவுளும் யாரையும் உருவாக்குனதே கிடையாது. கடவுளை யாரும் உருவாக்குனதே கிடையாது. எல்லாமே இயற்கை. இயற்கையிலேருந்து தான் வந்தோம், இயற்கையாகவே இறந்து போயிடுறோம். இங்கே வந்து கடவுளுன்றது மனிதனுக்கு மட்டும்தான் உணர முடியும். இந்த மனிதன் மட்டும்தான் கடவுளை அடைய முடியும். ஏன்னா மனிதனுக்கு தான் 6 ஸ்தானங்கள் இருக்குது. மற்ற ஜீவராசிக்கு அந்த மாதிரி ஸ்தானம் கிடையாது. அதுக்கு உயிர் மட்டுங்கிறது, மனம் இல்லை. அதனால் அதுக்கு ஊடு வாசல் பொண்டாட்டி புள்ளக்குட்டி பந்த பாசம் அதெல்லாம் இல்லாமல் வாழுது. மனிதனுக்கு மனம் இருக்கிறதால இந்த பாசத்திலெல்லாம் மாட்டிக்கின்னு பந்தத்தில் மாட்டிக்கின்னு அவன் கடவுளை அடைய வந்தவன் கடவுளை அடைய முடியாத அவதிப்படுறான். அதனால் கடவுள்ன்றது ஜாதிக்கு ஒரு கடவுள், மதத்துக்கு ஒரு கடவுள், தெருவுக்கு ஒரு கடவுள், ஊருக்கு ஒரு கடவுள் எல்லாம் கிடையாது. உலகத்துக்கு ஒரே கடவுள், அது பேரொளி, ஒளியும் ஓசையும் ஆகுது. அதுக்கு உருவமற்ற பொருள் அது. அதுதான் கடவுள். அந்த உருவமற்ற உயிர் தான் உனக்கு இருக்குது. உன் உயிருக்கு ஏதாவது அடையாளங்குதா? உன் உடலுக்கு அடையாளங்குது, உயிருக்கு அடையாளங்குதா? யார் உயிருக்காவது அடையாளங்குதா? எடுத்து காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்படிப்பட்ட பொருள் தான் ஆன்மாவுக்கு அடையாளங்க தான். என்ன ஒரு நண்பர் கேட்குறார், ஒரு சீடர் அவர் டெய்லி நான் வேலைக்கு போயிட்டு நைட் ஷிஃப்ட் வந்துச்சுன்னா டே ஷிஃப்ட்டு சும்மா இருப்பேன். அப்போ சும்மா இருக்கும்போது அவர் கடை வச்சுருந்தார். அவர் பேப்பர் கடை, வெத்தலை பாக்கு கடைலாம். அங்கே போய் உட்காருவேன். அவர் டெய்லி என்ன கேள்வி கேட்பார், பதில் சொல்லுவேன். திடீர்னு ஒரு நாள் போகும்போது அவர் கேட்குறாரு, விஞ்ஞானம் வந்து சொல்லுது மனுஷனுக்கு மூளை தான் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்குது, மூளையால் தான் உலகம் மனுஷனே இயங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர் இது மாதிரி கேட்பாருன்னுட்டு. அவர் திடீர்னு இந்த கேள்வி கேட்டார். சரி, அவர் கேட்டார், என்ன பண்ணுற பதில் சொல்லி தான் நான் சொன்னேன், செத்தவனுக்கெல்லாம் மூளையை அப்போ எடுத்துட்டாங்க அப்படின்னு. உயிரா இல்லை செத்து போய்க்கிறான், அவங்க தலையிலலாம் மூளையை எடுத்துட்டாங்க, எல்லா தலையிலும் தான் மூளை இருக்குது, செயல் புரியலையே. அப்போது மூளை செயல் புரியறதுக்கு ஆன்மான்ற ஒரு பொருள் ஒன்றும், அதுதான் சிவம். அந்த ஆன்மா இல்லைன்னு சொன்னால் உன் மூளை வேலை செய்யாது, மூளை வேலை செய்யலைன்னா உன் உடம்பு வேலை செய்யாது. அப்போது இந்த மூளை வேலை செய்யறதுக்கு என்ன வேணும்? இது எப்படி பட்டதுன்னாக்கா, இப்போ நம்ம ஒரு ஆசிரமம் வச்சுக்கிறோம், நம்ம ஆசிரமத்தில் மெயின் போர்டு வச்சுக்கிறோம், மெயின் சுவிட்சு வச்சுக்கிறோம், எல்லாம் வச்சுன்னு இருக்கிறோம். ஆனால் இங்கே லைட்டை சுவிட்சை போட்டால் லைட்டை போட்டால் எல்லா லைட்டும் எடுத்து எல்லா ஃபேனும் ஓடின்னு இருக்குது. ஆனால் இதுக்கு ஆசிரமத்துக்கு லைன் வந்தால் தானே ஓடும். அந்த லைன் வர்றது தான் ஆன்மா. இங்கே இருக்கிறதெல்லாம் மற்ற நம்ம உடலுக்குள்ளே இருக்கிறது, மூளை இருக்குது, மனசு இருக்குது, உயிர் இருக்குது, இதெல்லாம் இருக்கிறது மற்ற பொருள் மாதிரி. அது மாதிரி உலகத்தில் இறைவன் ஒருவனே. ஜாதிக்கு ஒரு இறைவன் கிடையாது, மதத்துக்கு ஒரு பொழப்பு நடத்துறதுக்காக வச்சுக்கின்றது தான் மதங்கள்லாம். மதம் ஆதியில் எதுக்காக வச்சான்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு தனிப்பட்ட மனுஷன் உதவி பண்ண முடியாது, ஒரு அமைப்பு வச்சா உதவி பண்ணலாம் அப்படின்றதுக்காக மதத்தை நிறுவனாங்க. இன்றைக்கி அந்த மதம் மதம் மாரி தெரியுது, அது மனுஷனை அழிச்சுக்குன்னு தெரியுது. வேற்றுமையை அன்பை உண்டாக்க வேண்டிய மதங்கள் வேற்றுமையை உண்டாக்கி பகையை வளர்த்துக்கின்னு ஒத்தனை ஒத்தனை வெட்டிக்கின்னு ஒத்தனை ஒத்தனை கொன்னுக்கின்னு இருக்கிறோம். மதம் அதுக்காக உருவாக்கப்பட்டதில்லை, மதம் நன்மையை செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் மதம். அதனால் மதத்தை மறந்துடுங்க, கடவுளை மனசில் ஏற்றுங்க, கடவுளை நினைங்க, கடவுளை அடையறதுக்கு வழி தேடிக்குங்க. அதுதான் இங்கே சொல்லி கொடுக்குறோம். அதனால் அந்த மாதிரி பயணத்தில் போங்க. அதனால் சொல்கிறார் திருமூலர், அதுக்கு ஈக்கில் கடவுளே கிடையாதுடான்றார். சொல்கிறார், அதை எப்படி தீயினும் வெய்யான், நெருப்பில் போட்டு கொளுத்தனா அது சாகாது, அதை அழிக்க முடியாது. தீயினும் வெய்யான் புனலினும் தனியான், அது எதுலேயும் அதை ஆற்றிடவும் முடியாது, அதனுடைய வெப்பத்தை குறைக்கவும் முடியாது. அதனால் புலனினும் தனியான் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. இப்படிப்பட்ட கடவுளை பற்றி அறிஞ்சிக்கிறவன் இல்லையேடா உலகத்தில் அப்படின்றார். அதனால் ஆயினும் ஈசனை அருள் அறிவார் இல்லை, சேயினும் நல்லான், குழந்தையை விட நல்லவன்டா கடவுள்.
ஒரு குழந்தைய தெய்வமும் ஒன்றுன்னு சொல்கிறோம். கடவுள் அந்த குழந்தையை விட நல்லதான், அவ்வளோ தங்கமானவனா ஈசன். ஆனால் அதை அறியிறவன் இல்லை, அதை சொன்னாலும் எடுத்துக்கிறவனும் இல்லை. அதனால் சொல்கிறாரு, ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை, சேயினும் நல்லான், சேயினும் நல்லான் நனியவன் அன்பர்க்கு தாயினும் நல்லான். பெத்த தாயை விட, குழந்தையை விட நல்லவன்டா, ஆனால் உலகத்தை பெத்த தாயை விட தங்கமானவனாண்டா. அப்படிப்பட்டவனை நம்ம அறிய மாட்டேன்றமேன்னு வருத்தப்பட்டு சொல்கிறார் திருமூலர். இப்படிப்பட்ட தெய்வ வழிபாட்டை நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கின்னு உண்மையில் பயணம் பண்ணணும். போலி வேஷம் போட்டுன்னு பொய்யான கடவுள் வழிபாட்டில் போகிறதுக்கு நம்ம சம்மதிக்கவே கூடாது. நமக்கு அது பண்ணுறவன் பண்ணி போட்டோம், நம்ம பண்ணக்கூடாது அப்படி. ஏன்னா நம்ம எப்போ நிஜத்தை தேடுறோமோ அந்த நிஜத்திலேயே பயணம் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதனால் சொல்கிறார். இப்படியெல்லாம் இருக்குதுப்பா, சொல்லுப்பா.
ஐயா, இப்போ ஒரு குழந்தை பிறகுது ஐயா.
ஆ
குழந்தை பிறந்து அது வாயை வந்து திறக்கும் போது தான் அது ஆன்மா உள்ள நுழையும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ அந்த குழந்தை பிறந்து வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ள உயிர் இருக்கா ஐயா?
உயிர்
உயிர் இருக்குமா? ஆன்மா உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி குழந்தை பிறந்துடுச்சு, கையில வச்சிருக்காங்க.
ஆ சரி.
அப்ப அதுக்குள்ள உயிர் இருக்கா?
ஆ தாயினுடைய தொப்புல கட் பண்ணலன்னா உயிர் இருக்கும்.
அப்ப
இல்லைன்னா அது பிறந்த உடனே கத்துது. எப்படி கத்துது? குழந்தை பிறந்த உடனே கத்துது இல்லை, எப்படி கத்துது?
ஆமாங்க.
அதுக்கு தொடர்பு இல்லைன்னா கத்தாத.
ஆ.
தாயினுடைய தொடர்பு இருக்குதா கத்துது, அதனால குழந்தை பிறந்து போச்சுன்றாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் தொப்புல கட் பண்ண பிறகு தான் அது பிண்டமாக மாறுது.
சரிங்க.
அதுக்கப்புறம் தான் ஆன்மா அதுக்கு சுயமாக போகுது. அது வரைக்கும் தாயினுடைய உயிரில் தானே அது வளர்ந்தது கர்ப்பத்தில்.
ஆமாம்.
பின்ன உயிர் இல்லாத எப்படி வளரும் ஒரு பொருள்? செத்து போகாது வயிற்றுலையே.
ம்.
ஆ ஏன் இந்த விபரீத விளையாட்டெல்லாம் உனக்கு?
சரிங்க. இல்லை, தெரிஞ்சுக்கலாம் தான்.
என்ன இதை தெரிஞ்சு என்ன பண்ண போற? உன்னை பற்றி தெரிஞ்சுப்பான்னா நீ என்ன டாக்டரா படிக்கிற? அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு?
சரிங்க ஐயா. ஐயா, இப்போ நம்ம இந்த ஆன்மீக சாதகம் செஞ்சுட்டே இருக்கும்போது, தொடர்ந்து செய்யும்போது நமக்கு வந்து வீட்டில் இருக்கிற பற்று குறைஞ்சி நம்ம வீட்டை விட்டு போயிடணுன்ற மாதிரி எண்ணங்கள் வருமா ஐயா?
ஆ
அது இப்போ நம்ம ஆன்மீக சாதகம் அதிகமாக செய்ய செய்ய இல்லை முன்னேற்றம் அடையும் போது நமக்கு வந்து வீட்டு எல்லாமே மறந்து எல்லாரையும் மறந்து வீட்டை விட்டு போயிடுற மாதிரி சூழ்நிலை வருமா?
ஆ ஆ ஊட்ட விட்டு போயின மாதிரி எல்லாம் தோணாது.
சரிங்க ஐயா.
எல்லாம் எதை பார்த்தாலும் வெறுப்பாக இருக்கும், எதை பார்த்தாலும் பொய்யா தெரியும். இவ்வளோ நாள் இதெல்லாம் கண்டு நம்ம மெய் மெய் மெய்யின்னு இருந்தோம். ஆனால் இது இப்போ எல்லாம் எல்லாமே பொய்யா இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னே நார்வேலேருந்து ஒரு அம்மாவும், தர்ஷினின்னு ஒரு அம்மாவும், டென்மார்க்லேருந்து சாந்தின்னு ஒரு அம்மாவும் வந்து இங்கே உபதேசம் வாங்கினாங்க. இப்போ அவங்க இப்போ கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. அதே மாதிரி கனடாவிலேருந்து சிவானிட்டு ஒருத்தர் இருந்தார். அந்த அம்மாவுக்கு 4 உபதேசம் தான் கொடுத்தோம்.
10வது வாசல் திறந்துடுச்சு அந்த அம்மாவுக்கு. அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, எல்லாமே பொய்யா இருக்குது சாமி, ஊடு இல்லை வாசல் இல்லை, எல்லாமே ஒளியாக இருக்குதுன்னாங்க. ஏன்னா இந்த பொய்யான உடல் இருக்கிற வரைக்கும் பொய்யான தோற்றங்கள்லாம் தெரியும். இந்த பொய்யான உடலை மறந்து உயிர் பார்க்கும்போது எல்லாம் பொய், கடவுள் மட்டும்தான் மெய்யு, நம்ம மட்டும்தான் மெய்யின்றது தெரியும். அப்படி தெரியும் போது மற்றதெல்லாம் வெறுப்பு வரும். அதனால தான் சித்தர்கள் சொன்னான், இந்த உடலை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மெய்யின்னு சொல்கிறோம். ஆனால் அவன் சித்தர் என்ன சொல்கிறான், இதை பொய்யிடான்றான். இந்த மெய்யின்ற உடல் இல்லைன்னா நமக்கு அடையாளம் கிடையாது. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், இந்த உடலை மறந்து ஒரு உயிரோட போகும்போது உடல் பொய்யா போகுது. அதனால் காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதியும் இழுத்து கட்டிய கூடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடான்னா. இந்த வெந்த சோத்தையும் நொந்த காய்கறியும் போடலைன்னு சொன்னால் உயிருன்னு ஒன்று இருக்காது. ஏன்னா சுவாசம் வராது, செத்து போயிடுவான். இங்கே கடவுளுக்கே வேலை இல்லாமல் போயிடும். எந்த கடவுளாலேயும் இந்த சோறுன்றது ஒன்று இல்லை, ஆகாரன்றது ஒன்று இல்லைன்னா யாரையும் காப்பாற்ற முடியாது. எந்த உலகத்தில் இருக்கிற கடவுளை அத்தனை பேர் சேர்ந்தால் கூட காப்பாற்ற முடியாது. அப்போது மனிதனை காப்பாற்றின்னு இருக்கிறது உணவு. மனிதனை மட்டும் இல்லை, உயிரினங்கள் உலகத்தில் அத்தனையும் காப்பாற்றுறது. புல்லு பூண்டு கூட மழைன்ற நீர் இல்லைன்னா வராது. காட்டில் ஒரு மிருகம் இல்லைன்னா, உணவு இல்லைன்னா ஒரு ஜீவராசி கூட காட்டில் இருக்காது. மனிதனுக்கு உணவு இல்லைன்னா மனுஷன்ற ஒன்று ஒருத்தர் இருக்க மாட்டான். கடவுளெல்லாம் அப்புறம்தான். ஆதியில் கடவுளாக இருந்தான், இயற்கையை வழிபட்டான், சுழுபிட்சமாக இருந்தான், கவலை இல்லாத இருந்தான். ஆனால் இன்னைக்கு மனிதன் அவனுக்கு ஒரு ஒரு கடவுளை தயார் பண்ணின்னு கும்பிட்டுன்னுக்குறான். அதனால் வேற்றுமையை உண்டாக்கி பகையை உண்டாக்கி ஒத்தனை ஒத்தனை அழிச்சு ஒரு நாட்டை ஒரு நாடு அழிக்கலான்ட்டு திட்டம் போடுறான். அப்போ வேற்றுமை வரக்கூடாதுன்னா சமமான மனநோக்கத்தோடு போகணும். இறைவன் ஒருவன் தான்ட்டு போகணும். உன் கடவுள் வேறு, என் கடவுள் வேறு, உன் தெய்வம் வேறு, என் தெய்வம் வேறு, உன் மொழி வேறு, என் மொழி வேறு. இந்த வேற்றுமையை உள்ளத்துக்குள்ளே உருவாகும் போது உனக்கு பகை உணர்ச்சி வரும். இதையெல்லாம் இந்த பாடம் பண்ணும்போது எல்லாம் ஆகும்போது இதெல்லாம் பொய்யா இருக்குதுன்றது தெரியுது. அதனால் ஊட்ட ஊட்டெல்லாம் போக மாட்டேங்க, ஊட்ட ஊட்டெல்லாம் போக முடியாது. ஊட்ட ஊட்ட போனோன்னா அதுக்கு இந்த உபதேசமே தேவையில்லை, தானாகவே ஓடி போடுவான் எத்தனையோ பேர். நான் எதுக்கு போயிருந்தேன், கைலாசம். அங்கே போனாக்கா நிறைய பேர் உட்காந்துன்னு இருக்கிறான். என்னடா இது இவ்வளோ பேர் எல்லாம் ஹிந்தியில் தான் பேசுகிறான். அந்த லைனாக உட்காந்துங்கிறதுல பார்த்தா ரெண்டு பேர் தமிழை மாதிரி இருந்தான். நான் கேட்டேன், என்னப்பா தமிழ் தெரியுமா? தெரியுங்க. ஏன் தமிழில் பேச மாதிரி? இல்லை, இங்கே எல்லாரும் ஹிந்தியில் தான் பேசுவாங்க அப்படின்னு. சரின்னு பேசுன்னு, எதனா ஞானம் தெரியுமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, வீட்டில் இருந்து பயந்து நீங்கள் ஓடியான்ட்டோம், வந்து 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு. ஏன்னா ஞானத்துக்கு அதெல்லாம் கிடையாது. அவன் அம்மா செத்தது, நடிகர் பிறந்தது, இந்த சாப்பாடு வருது சாப்பிட்றோன்றோம். அது மாதிரி எங்கே போனாலும் ஓடி போகிறவனுக்கு ஞானமே இந்த உபதேசமே தேவையில்லை, தானாகவே ஓடி போடுவான். ஆனால் இந்த உபதேசம் வாங்கி இருக்கிற இடத்துல இருந்து சாதிக்கணும். ஓடுறது பயந்து போடுறது.
சாதனைன்றது நீ இருக்கிற இடத்துல இல்லறத்திலே இருந்து பொண்டாட்டி கூடவே இருந்து சாதிக்கணும், அதுதான் சாதனை. ஓடி போய் நான் பொண்டாட்டியை விட்டுறேன் புள்ளைய விட்டுறேன்னா அது சாதனை கிடையாது, அது பயம், அது பேர். அது இருக்கக்கூடாது. அது இருந்திருந்தா நீ எங்கே போனாலும் உன் மனசு வீட்டு மேலே தான் இருக்கும். அதனால் அப்படிலாம் இருக்கக்கூடாது. இருக்கிற இடத்துல நீ எல்லா வேலையும் செய்யணும், எல்லாம் செய்யணும், எல்லா உலக விஷயங்களில் ஈடுபடணும். ஆனால் உன் மனம் எதுலேயும் ஒட்டாமல் வாழணும். நீ தனித்தே நிற்கணும், எல்லா செயலையும் செய்யணும். நீ அந்த மாதிரி போகணும். போனால் வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா குழப்பம் வரும். அதனால தான் இங்கேருந்து வீட்டிலேருந்து இங்கேருந்து உபதேசம் வாங்கிட்டு போகிறது, பொண்டாட்டியை உட்காந்து வச்சு ராமாயணம் படிக்கிறது, படிச்சுட்டு அப்புறம் பூஜை பண்ண போனால் வீட்டுக்காட்டத்தை நிற்கிறது, இந்த மாதிரி நான் எங்கள் அம்மா வீட்டில் எடுத்து விட்றேன் என்ன ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கினேன்றது, இது மாதிரி பிரச்சனை எல்லாம் அதனால் வர்றது தான். அது மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கூடாது.
சரிங்க.